வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அது எப்படி அடுத்தவன் வந்து கண்ணீரை வடிச்சு வயித்தெரிச்சலை கொட்டி நீ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் மட்டும் டாப்ல இருக்கணும், உங்கள்கிட்ட சேலை வாங்குறவங்க உங்கள்கிட்ட துணி வாங்குறவங்க எல்லாரும் லாஸ்ட்ல போகணும், நல்லா இல்லைன்னு சொன்னால் ஸ்ட்ரைக் அடிக்கணும், நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஸ்ட்ரைக் அடிக்கணும். இதெல்லாம் என்ன லாஜிக் எனக்கு புரியல. இது வந்து நான் எந்த பொட்டிக்குன்னு சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிச்சுன்னா சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னா நான் உங்களை குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை. எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வீடியோ போட்டிருக்காங்க, எக்ஸ்போ போயிருக்காங்க, சரிங்களா? எக்ஸ்போ வந்து அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிருக்காங்க. நான் எந்த பொட்டிக்குலாம் சொல்லலை, எல்லாருமே இப்போ எக்ஸ்போ போடுறாங்க, சரிங்களா? நான் யாரையுமே யாரையும் மென்ஷன் பண்ணலை, அதுதான் ஒரு விஷயம், சரிங்களா? வச்சிருக்காங்க எல்லாம் சரி. நல்லா இருக்குன்னு தானே அந்த பொண்ணு சொல்லி வீடியோ போட்டிருந்துச்சு. நல்லா இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டா ஸ்ட்ரைக் அடிச்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இப்போ இது பண்ணதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ எதுக்கு என் வீடியோ வந்து எடுத்து போட்ட, யாரை கேட்டு என் வீடியோ எடுத்து போட்ட, என் ஃபோட்டோ இருக்குல்ல, என் ஃபோட்டோ வந்து நீ யாரை கேட்டு யூஸ் பண்ண, என் ஃபோட்டோ யூஸ் பண்ண வந்து நீ என்ன பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன். அந்த பொண்ணு வந்து என்கிட்ட வந்து அவ்வளோ அழுதாங்க. நான் அதெல்லாம் கொண்டு வரல, ஏன்னா அதெல்லாம் வீடியோவில் போடலாமான்னு தெரியல. ஸோ அதனால நான் வந்து அதை வந்து பேசல, சரிங்களா? நான் இந்த வீடியோ வந்து நான் கனெக்ட் பண்ணல. இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து அவங்க பேசின வீடியோவை நான் அவங்களுக்கே தெரியாம இதை ரெக்கார்ட் பண்ணதான். ஏன் அப்படின்னா இது மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான். ஏன் அப்படின்னா தனக்கு நேர்முகமா ஒரு முகம், நான் தாண்டா உலகத்திலே நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி. ஆனா பின்னாடி உள்ள ஒரு முகம் என்ன அப்படின்னா, என்ன பகச்சுக்கிட்டேன் அப்படின்னா இப்படிதான் பண்ணுவேன், நான் ஸ்ட்ரைக் அடிப்பேன் அப்படின்ற ஒரு தாட். நான் இது வந்து எந்த லாஜிக்னு எனக்கே புரியல. உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்க, உங்கள்கிட்ட வாங்கி ரிவ்யூ போடுறாங்க, ரிவ்யூ போட்டால் ஸ்ட்ரைக் அடிப்பீங்களா? கேட்டால் ஃபோட்டோ தம்ப்லைனில் யூஸ் பண்ணோம், இதில் தம்ப்லைனில் யூஸ் பண்ணோம், வீடியோவில் அனுப்பிச்சோம் அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு நல்லா தாங்க போட்டிருந்துச்சு. ஆனால் அதில் ஹைலைட் என்னன்னா, அவங்கள விட இந்த பொண்ணுக்கு வியூஸ் அதிகமாக போயிருச்சு. அதுதான் பிரச்சனை. அவங்களுக்கு வியூஸ் கம்மியாக போயிருக்கு. இந்த பொண்ணு எக்ஸ்போ போய் போட்ட வீடியோ வந்து த்ரீ லேக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. போட்ட ஒரே நாளில், ஒரே நாள் ரெண்டே நாள்லன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே நாள் ஆமா த்ரீ லேக்ஸ் மேலே போயிடுச்சு. அப்போ என்னை விட வியூஸ் உனக்கு அதிகமாக போகுது, என்ன என் ஃபோட்டோ யூஸ் பண்ணி நீ சம்பாதிக்கிறவா அப்படின்னு. அப்போ என்ன வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்கல்ல எல்லாரும், அப்போ நீ ஏன் கமெண்டும் ஆஃப் பண்ணி வைக்கல? கமெண்டும் ஆஃப் பண்ண மாட்டேன், என் ஃபோட்டோவையும் போடுவேன், என் வீடியோவையும் போடுவேன், வியூஸும் வாங்குவேன், சம்பாதிப்பேன். எத்தனை பேர் அந்த வீடியோவை பார்த்து என்னை திட்டுறாங்க? நல்லா இருக்கிற யாரையாவது யாராவது திட்ட போறாங்க, உண்மையா இருந்தா யாராவது திட்ட போறாங்களா? அவங்க தப்பு பண்றாங்க, அது தப்பா இருக்குன்னு தானே திட்டுறாங்க. சம் காசு வாங்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க, சந்தோஷம் தான். ஒரு பொண்ணா வந்து இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். எனக்கே ரொம்ப பிடிக்குங்க. நான் அவங்களோட வீடியோஸே வந்து போட்டிருந்தேன், தேவையான்னு சொல்லி வேணான்னு விட்டேன். சிலர் வந்து கேட்குறேன், நீ எதுக்கு அடுத்தவங்களை பத்தியே பேசி என்னமா இது பண்ண போற அப்படின்னு. இல்லை, எனக்கு வந்து பொழுது போகாம டைம் பாஸ்க்கு உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. அதில் ஒருத்தவங்க சொல்றாங்க, நீங்க வந்து வந்து ஒருத்தவங்களை பேசி தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. நான் வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட இதை அனுப்புறேன், எத்தனை லட்சம் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்களே பாருங்க, சரிங்களா? அந்த பொண்ணு ஏதோ பண்ணிச்சு, வியூஸ் போயிருந்துச்சு, சரிங்களா? வியூஸ் போயிருந்துச்சு, போட்டிருந்துச்சு. திரும்ப ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு அந்த பொண்ணு அவ்வளோ கழுதி கத்தி அப்படியே நொந்து போச்சு. ஏன்னா அந்த பொண்ணோட உழைப்பு, அந்த பொண்ணு போட்டிருந்தது எல்லாமே சொந்த வீடியோ, டிப்ஸ் ஆகட்டும் இது மட்டும் ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை, ஹஸ்பண்ட் வீட்லேயே சப்போர்ட் கிடையாது, வாடகை வீட்டில் படிச்சுக்கிட்டே தன்னோட கஷ்டத்தை வந்து இது பண்ணி தன்னோட கஷ்டத்துலையும் வந்து வீடியோ போட்டு அட்லீஸ்ட் இந்த வீடியோலையாவது நம்ம டெவலப் ஆயிர மாட்டோமா, இதில் சம்பாரிச்சு அட்லீஸ்ட் ரொம்ப இல்லை, ஏன்னா இதில் பேமெண்ட் ரொம்ப வராதுங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, கண்டென்ட் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி வியூஸ் போனோன்னெல்லாம் காசு வந்துடாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நான் அதை ஒரு டீட்டெயிலாகவே வீடியோ போகிறேன்.
அந்த பொண்ணு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து, ரொம்ப இல்லை, ஏதோ கொஞ்சமா தான் சேர்த்துருக்கு சரிங்களா. கொஞ்சமானாலும் அந்த பொண்ணுக்கு அது காசு, பெரிய காசு. ஆனா அது ஸ்ட்ரைக் அடிச்சு அதை கதற விட்டு அன்னைக்கு ஃபுல்லா அந்த பிள்ளை என்ன சொல்றதுன்னா, அழு அவ்வளோ அழுகுங்க. எனக்கு யாராவது அழுதுட்டா என்னால உடனே கண்ணீர் வந்துடும், என்னால தாங்க முடியாது. ஏன்னா நான் அப்படிதான், என்னோட மனசு அப்படிதான். யார் என்ன வேணா நினைச்சாலும் நான் நான் இப்படிதான்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இந்த புட்டிக்கு பண்ணுறாங்கல்ல, அதாவது புடவை வியாபாரம் புட்டிக்கு அப்படிங்கிற பேரில் ஆன்லைனில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியான ஃப்ராடு, இதுக்கெல்லாம் போய் யாரும் வாங்காதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து ஒரு தற்கூரி தாய்வழி வந்து காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவே தூக்கிடுச்சு. அந்த வீடியோ நம்ம அப்படி என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த புட்டிக்குன்னு சொல்லி எக்ஸ்போ அப்படிங்கிற பேரில் நடத்திருக்காங்களா, ஸோ இவங்கெல்லாம் இந்த இளம்பிள்ளை அப்படிங்கிற கடை இருக்குல்ல, உதாரணத்துக்கு சொல்கிறாந்தா அந்த கடையெல்லாம் முந்நூறுரூபா நானூறுபாய்க்கு தரமான சேரீ கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஹோல்சேலில் இருக்கக்கூடிய கடையில் தான் இந்த மாதிரி தற்கூரிகள்லாம் போய் சேரீயெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த எக்ஸ்போ அப்படிங்கிற பேரில் வந்து அதிக விலைக்கு வச்சு பார்த்தீங்கன்னா பொதுமக்களை விற்றுட்டு இருக்குது. பத்தாவதுக்கு இவங்க கிட்ட எக்ஸ்போவில் வாங்கின சேரீ எதுவும் டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் திருப்பி போய் வந்து மாற்றி விடுங்கன்னு கேட்டால் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணாது. அதனால் நீங்கள் வந்து இந்த புட்டிக்கு அப்படிங்கிற நடத்தக்கூடிய இடத்துக்கு எக்ஸ்போலாம் போய் வாங்காதீங்க தயவு செஞ்சு. நம்ம மக்கள் வந்து கடை வச்சு நடத்திருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் வாங்கி அவங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் பா அதிகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ ஒன்று தெரிவிச்சிருந்தோம். அந்த வீடியோக்கு ஒரு தற்கொலை தாயொலி வந்து காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோ தூக்கிடுச்சு. ஆக்சுவலாக அந்த தற்கொலை யாருன்னு நம்ம பேரை சொல்லணும். நீங்கள் மறுபடியும் இந்த வீடியோக்கும் ஸ்ட்ரைக் கொடுத்தாலும் கொடுக்கும். அதனால் நான் உங்களுக்கு ஒரு ஒரு சும்மா ஒரு க்ளூ கொடுக்க நீங்கள் கண்டுபிடிச்சாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த தற்கொலை யார் அப்படின்னா, நம்ம அத்தான் நம்ம அடுத்த எக்ஸ்போ எங்கே தான் போடலாம், சேலமா மதுரையா தான் சொல்லுங்க தான் அப்படின்னு சொல்லல அந்த தற்கொலை தான். அதாவது வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குன்னா ஏழு தாலி போடக்கூடிய தற்கொலை தான் அந்த தற்கொலை தாயொலி. நல்ல மேக்கப்பை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ப ப கலராக மக்களை ஏமாத்திக்கினே வரும் கேமரா தூக்கிட்டு. இந்த எக்ஸ்போ நடத்தக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப பார்த்தீங்கன்னா சொற்ப அளவில் தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலாம் இந்த தற்கொலை காட்டுற வீடியோலாம் பெரிய அளவில் கூட்டம் வர மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த எக்ஸ்போ நடத்த எந்த தற்கொலையுமே லைவ் போடுறதே கிடையாது. ஏன்னா அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல என்ன பண்ணுறாங்க, என்ன கமெண்ட் சொல்லுவாங்கன்னு இவங்களுக்கு தெரிஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா லைவே போடுறதே கிடையாது. ஆனால் வீடியோலாம் காட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா இவங்களை ஏதோ பாராட்டுற மாதிரி சாரிலாம் சூப்பராக இருக்க மாதிரி கூட்டமாக அள்ளுத மாதிரி வீடியோ காட்டிட்டு கிடக்கும் தற்கொலை தாயொலி தான். ஆக்சுவலாக அந்த தற்கொலை தான் அந்த நம்ம வீடியோவில் வந்து காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவை தூக்கிடுச்சு. நம்ம அந்த வீடியோவில் என்ன தவறு பண்ணோம் அப்படின்னா, அந்த தற்கொலையோட ஃபோட்டோவை பயன்படுத்தியிருந்தோம் பிளர் பண்ணாமல். அதனால் அந்த தற்கொலை தாயிலே அந்த வீடியோ காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே நீக்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த பற்றி புட்டிக்கு பற்றி போடவே இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு பெண் வந்து அந்த புட்டிக்கு போய் அந்த எக்ஸ்போக்கு போய் சேரீ வாங்கிட்டு போல இருக்குது, சேரீ நல்லா இல்லை போல இருக்குது. அதை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டுட்டு இப்படி சேரீ வாங்கினா இப்போ புட்டிக்கில் போய் எக்ஸ்போவில் போய் சேரீ நல்ல வேலை அது இவங்ககிட்ட தான் வாங்கணும்னு வேறு அந்த பொண்ணு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு பார்த்தாக்கி அந்த பொண்ணு ஃபோட்டோவை எதுவும் மென்ஷன் பண்ணிச்சானு தெரில. அந்த பொண்ணு இப்படி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட வீடியோக்கும் இந்த தற்கொலை தாயொலி காப்பி ஸ்ட்ரைக்கு கொடுத்து அந்த வீடியோவே கடைசியில் நீக்கிடுச்சு.
இந்த Boutique வச்சு நடத்தக்கூடிய தற்கொலைகள்லாம் ஒரு நெகட்டிவாக ஒரு கமெண்ட் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா தாங்க முடியாது. ஆக்சுவலாக இவங்களை பற்றி புகழ்ந்து நம்ம வீடியோ போட்டோம், புகழ்ந்து நம்ம பேசணுங்க, ஆக ஒவ்வொன்று இருக்கும். அதுவே நெகட்டிவாக ஒரு கமெண்ட் பண்ணுறோம், நீங்கள் நல்லா இல்லை டேமேஜாக இருக்குன்ட்டு உடனே கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சிருந்தது. ஆ அப்படிதான் அந்த எக்ஸ் எக்ஸ்போவில் போய் ஒரு பெண்ணு வாங்கியிருக்காங்க பாவம். அந்த பெண்ணு அதோட அனுபவத்தை வீடியோ போட்டிருந்து கடைசியில் அந்த வீடியோ ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவே நீக்க வச்சுட்டுங்க. நீங்கள்.